இந்த உலகத்திலேயே ஏன் நம்மை விட நம்மை விட நான் நல்லா இருக்கணும்னு நான் விரும்புறதை விட நான் நல்லா இருக்கணும்னு விரும்புகிறவர் இயேசு. அவர் அப்படி என்ன நினைச்சாதான் நான் நல்லா இருக்கவே முடியும். என் முயற்சியில நான் நல்லா இருந்துட முடியாது. அப்படின்னா அவர் வர வேண்டிய அவசியமே இல்லை. பரலோகத்தை விட்டு கீழே இறங்கி பாவங்களை மூட்டையா சுமந்து அவர் தீர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர் தான் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டார், துக்கங்களை சுமந்தார், நம்முடைய அக்கிரமங்களை சுமந்தார், நம் பாவங்களை மன்னிக்கிற ஒரு தேவனா இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை. சமாதானம் தான் நல்லதுங்க. சமாதானம் தான் நல்லது. ஏன்னா தேவனோடு கூட நம்ம சமாதானம் இல்லாதபடிக்கு பாவம் நம்மை பிரிக்கிறது. பாவம் நம்மை பிரிக்கிறது. பாவம் எங்கேயோ அங்கே என்ன இருக்காது? சமாதானம் இருக்காது. மனசுல சமாதானம் இருக்காது, திருப்தி இருக்காது. சமாதானம் மனசானது விருப்பத்தோடு இருக்காது. ஒரு அலக்களிப்பு உள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும், ஒரு குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்கும், ஒரு தெளிவின்மை இருக்கும், ஒரு போராட்டம் இருக்கும், பிரச்சனை. பாவம் எங்கேயோ அங்கு சமாதானத்துக்கு இடமே கிடையாது. அதுதானே உண்மை.